அடுத்ததாக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் மாடு பிடிச்சுக்கோ.
ஏராளமான பரிசு பொருட்கள் அளிக்கப்படுகிறது. காளையின் உரிமையாளர் காளைக்கும்
நவநீதன் மாடு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடுபிடி வீரர்கள் அளிக்கப்படும் அனைத்து பரிசுகளும்.
ஊமச்சிகுளம் வீரபாண்டி நவநீதன் மாடு.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, அழகான மாடியா.
போலீஸ் வினோத் போலீஸ் வினோத் மாடுப்பா.
எங்க பிடி பாப்பா. ஆகா சுத்துதியா, சுத்துது அழகா, அழகா சுத்துதியா. சூப்பர் சூப்பர் மாடியா.
காவல்துறை போலீஸ் வினோத் மாடு.
ஆகா ஆகா சூப்பர் மாடியா, அழகான மாடியா. எல்லாத்தையும் பக்கத்துல நெருங்க விடலையா, அழகா சுத்துதுப்பா. அழகா தோண்டுது, இங்க இருக்கிற குழியெல்லாம் தோண்டு எடுக்குது.
ஊமச்சிகுளம் வீரபாண்டி நவநீதன்
ஆகா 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 அடாடாடாடா
இந்த காளைக்கான
காவல்துறை போலீஸ் வினோத் மாடு.
சூப்பர் சூப்பர் மாடியா.
காளை பிடிக்க வீரர்களுக்கு அந்த மாட்டுக்கு பரிசளிக்கப்படும்.
ஆகா எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா, பக்கத்துல
தமிழ்நாடு
மாண்புமிகு
போய் ஒரு ஆள்
காவல்துறை
வணிகவரி மற்றும் பதிவுத்துறை
கட்டு.
போலீஸ் வினோத் மாடு.
மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
தங்க நாணயம் பரிசளிக்கப்படுகிறது.
தமிழ்நாடு காவல்துறை
வீரபாண்டி நவநீதன் மாடு. ஆகா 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 அடுத்த மாடு விட்டுங்க. என்னப்பா குழியெல்லாம் தோண்டிக்கிட்டு இருக்குப்பா. அழகான மாடு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய வேலையை வந்து பார்த்து விடுறது. இங்க ஒரு மாடு விளையாடிட்டு இருக்கும்போது வீரர் சுத்தி இருக்காங்க.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடை அறுத்தாதீங்க. பார்த்து விடுங்க, பார்த்து விடுங்க.
இங்க இருங்க, ஒரு மாடு எங்க சொல்றதுக்கு முன்னாடி கட்டுறாங்க. சூரிய மாடு பாது. என்னப்பா அப்படி இப்ப மாடு வந்து போனது திருநெல்வேலி அதிகாரி சூரி மாடுப்பா.
அங்க மேல இருக்கிற தம்பி, அந்த கமிட்டி கமிட்டி உறுப்பினர் கமிட்டி உறுப்பினர் உங்க ஜாக்கிரதையா எல்லா சைட் பார்க்கணும்.
தயவு செய்து மாடை வந்து ஒரு மாடு விளையாண்டுட்டு இருக்கும்போது காட்டாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி அனுப்புங்க.
நீங்க
மாடு.
கோவில் பாப்பாகுடி விக்னேஸ்வரன் மாடு. மாடு பிடிக்க வந்துருக்கீங்களா? கம்பி பிடிக்க வந்துருக்கீங்களாப்பா? இங்க முன்னாடி வாங்கப்பா. ஒரு ஆள். ஆகா அழகுடா, அது பிடி சுத்துறோம்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். அடா சோ சோ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதுதான் இதான் பக்கத்துல வாங்கன்னு சொன்னேன்.
நொறுக்குது நொறுக்குது.
அழகான மாடியா.
சூப்பர் சூப்பர்.
ஆகா அடடா ஆகா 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 சூப்பர்.
அடா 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
அழகான மாடியா, அழகான மாடி நிக்கிது பாத்தியா? இங்க பிடி பாப்பா.
புடிச்சுக்க புடிச்சுக்க புடி புடி ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் போவோம் பக்கத்துல. மாடு பிடிக்க வந்து சூப்பரியா.
சூப்பர்.
ஆகா இப்ப பிடி.
அடா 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 அடா.
ஆகா சூப்பர் மாடி. எவ்வளவு ஒரு ஆள் பிடி பாப்பா? யாராவது ஒரு ஆள் பிடி பாப்பா.
கபடி விளையாடுறியா?
கோவில் பாப்பா குடி விக்னேஸ்வரன் மாடு எந்த இதுல கொடுத்தாச்சு.
தரமான மாடியா,
சூப்பரியா நிக்குது.
தரமான மாடியா.
அழகா அழகா. பாபி சோகனத்தை
பட்டை கலப்புதியா, தரமான மாடியா.
காலை வெற்றி பெற்றது. எங்க மாடை பிடிச்சுங்க. காலை வெற்றி பெற்றது. மாடை பிடிச்சு கூட்டு போங்க.
காலை உரிமையாளர் கவர்மெண்ட் எடுங்கப்பா. மாட்டு கவர்மெண்ட் பிடிச்சுக்குங்க.
காளை வெற்றி பெற்றது.
அடுத்து மதுரை மாவட்டம் போலீஸ் வினோத் மாடுப்பா.
தம்பி மாட அவருங்க, மாட
மதுரை
காலை காலை
அவருங்க.
மாவட்டம் வீரபாண்டி, மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் மாடு.
உரிமையாளர் கவர் போடுங்க மாட்டுக்கு. தீபகண்ணே கவர் போடுனே. தீபகண்ணே கவர் போடுங்க மாட்டுக்கு, கவர் போடுங்க.
பா கவர் போடுங்க. மண்ணெல்லாம் அள்ளி போடக்கூடாது, கவர் போடுங்க.
அடுத்த மாடை போயிடும். அண்ணே கமெண்ட் மாட அவருங்க, மாடு போயிடும். மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சுப்பா.
அடுத்த மாடை வருங்கப்பா.
அடுத்தது திறங்க திறங்க
மாட அவருங்க, மாட அவருங்க,
திறங்க. தயவு செய்து மாட்டை அனுப்புங்க.
மாட அவருங்க.
மாட்டுக்காரங்க வெளியே அனுப்புங்க.
கவர் போடலே.
வாடி வாசல்ல மாட அவுக்க சொல்லுங்கண்ணே.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் மாடு. தயவு செய்து மாட்டை வெளியே அனுப்புங்க. என்ன காரணம்?
நீங்க மாட அவருங்க, அது போயிடும். யார் மாட அவுக்க வேண்டாம்னா நீங்க அவருங்க.
தயவு செய்து மாட்டை வந்து உரிமையாளர்கள் தேவையில்லாத தலையிட வேண்டாம்.
மாட அவருங்க, அது போயிடும். இங்க யார் சொல்றது?
தயவு செய்து அனுப்புங்க. மதுரை மாவட்டம்
அண்ணே பெரவாடியில கொஞ்சம் மாடு அனுப்பிச்சு விடுங்க. இப்ப மாட்டுக்காரங்க கொஞ்சம் நேரமா பிடிச்சிட்டு வாங்கப்பா.
தம்பி உள்ள வாடி வாசல் உள்ள காலையில் உரிமையாளர் யாரு? அங்க வாடி வாசல் நிக்கிறாருல பேண்ட் போட்டு, அவர் யாரு? அவர் யாரு? அவர் அங்கிட்டு போக சொல்லுங்க.
என்னாச்சு?
அண்ணே இந்த அணமரத்துல நிக்கிறது கொஞ்சம் வாப்பா, வெளியில வாப்பா.
ஏ தம்பி
இந்த மாடு என்ன அடுத்து மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் மாடு. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. என்னப்பா லேட் ஆகுது?
அண்ணே தீபக்கண்ணே கவுரு போடுங்க.
தம்பி வாடி வாசலுக்குள்ள என்ன செய்யறாங்க?
தீபக்கண்ணே கௌரவ பொண்ணு
ஏ அடுத்த மாடு அவருங்க, ஏன் அங்க மாடு உட்காம இருக்கீங்க?
வர்ற மாடு
அடுத்த மாடு.
அண்ணே வாடி வாசல்ல
ஊமத்தி மலம் வீரபாண்டி நவநீதன் மாடு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. அலங்காநல்லூரின் செல்ல
அண்ணே காலை உரிமையாளர் அந்த பக்கம் கையில போடுங்க.
கொஞ்சம் பொறுப்பா. ஆலாத்தூர் ஆனந்த மாடு வருதுப்பா.
அண்ணே காலை உரிமையாளர் உங்க மாடு மட்டும் அவுத்தா போதுமா?
காவல்துறை
அடுத்ததாக
மாடு வெற்றி பெற்றது அறிவிச்சாச்சு.
மதுரை மாவட்டம் ஆலாத்தூர் ஆனந்த் மாடுப்பா.
நீங்க இல்லைன்னா அங்கிட்டு போங்க, அவங்க விரட்டிடுவாங்க. காலையின் உரிமையாளர் நீங்க கயிறு அங்கிட்டு போய் போடுங்க.
தயவுசெய்து ஸ்லிப் வாங்கி கொடுக்குறவங்க மாட்டோட ஸ்லிப்பை கரெக்டா வாங்கி கொடுங்க.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஆலாத்தூர் காவல்துறை ஆனந்த மாடு வருதுப்பா.
நீங்க காலகாலத்தான் பண்ணாதீங்க
காவல்துறை ஆனந்த மாடு வருதுப்பா. தமிழ்நாடு காவல்துறை ஆனந்த மாடு வருது.
சார். ஃபயர் சர்வீஸ்ல வந்து ரெட் கிராஸ் இல்லையா சார்? தயவு செய்து அங்க போவீங்களா?
எங்க எங்க போனோம்?
ஃபயர் சர்வீஸ்ல சார் ரெட் கிராஸ் இல்லையா? எப்பா அனுப்புங்கப்பா. ஃபயர் சர்வீஸ் ரெஸ்கியூ டீம் வந்து தயவு செய்து போங்க அந்த இடத்துக்கு. மதுரை மாவட்டம்
அந்த மாடு கவுரு போடுங்கப்பா. தீபகண்ணே கவுரு போட்டு கூட்டு போனேன். என்னண்ணே
ஆலாத்தூர் ஆனந்த் மாடுப்பா.
எப்பா காலையின் உரிமையாளர் பச்சை சட்டை நீங்க முதல்ல வெளியே போங்க. மாடை அவுத்தா போதும், உங்க மாடை மட்டும் அவுத்தா போதுமா?
தயவு செய்து அதுக்குள்ள நிப்பாட்டாதீங்க.
அந்த காலையின் உரிமையாளர் முதல்ல வெளியே போக சொல்லுங்க சார் காவல்துறையினர்.
அடுத்த காலை கலட்டுங்கப்பா. என்னாச்சு? மதுரை மாவட்டம் ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி அப்படியே கூட்டு போப்பா.
காலையில் உரிமையாளர் அந்த பக்கம் போங்க.
அதையும் காலை வெற்றி பெற்றது. மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், நாச் இந்தியா சைக்கிள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காருக்கான பரிசு.
மாடு சூப்பர்
வீரர்கள் இங்க இருக்கிறீங்க, வாடி வாசல் அங்க இருக்கு. தம்பி காலையில் உரிமையாளரை விட்டுட்டு வீரர்களா வாடி வாசலுக்கு போங்க.
பா, மாடு சூப்பரா இருக்கு.
நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இறங்கி இருக்கீங்க
ஃபர்ஸ்ட் ரவுண்டு சோம்பேறித்தனம் தான் பின்னாடி இருக்கும்பா.
தம்பி.
வாங்கப்பா வீரர்களா வாங்க பக்கத்துல. பிடி பாப்பா, சூப்பரான மாடு பிடி. ஒரு ஆளு சூப்பரா அழகுடா. ஆகா விட்டுறா சூப்பரா. வீரன் சூப்பர், வீரன் சூப்பர், வீரன் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் கண்டமங்கலம் மாடு. ஒரு ஆள் பிடி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
Thanjavur V N Anbumani, Thanjavur Anbumani மாடு பாருது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கப்படும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசு ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
மாண்புமிகு வழங்கும் நாஷ் இந்தியா, நாஷ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்பு சிறந்த காளைக்கான பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
அப்படியே அழகா அப்படி வாடிக்குள்ளெல்லாம் போய் பிடிச்சு வந்தாப்ல.
இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்படுகிறது.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
மற்றும் அனைத்து காளைகளும் சிறந்த
காலை உரிமையாளர் உரிமையாளர் ஓரமா இல்லைங்கப்பா. ஏய்
பா அனுப்புங்கப்பா. அலங்காநல்லூர் சசி பிரதர்ஸ் மாடு. எப்பா கொஞ்சம் வேகமா அனுப்பு.
சுசி பிரதர்ஸ், அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா.
சுசி பிரதர்ஸ்,
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சை ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடுப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எப்பா மாடு வேகமா அனுப்புங்க. இப்ப விளையாடும் போது தயவு செய்து மாடுகளை அனுப்பாதீங்க.
தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லைங்கப்பா. தம்பி மாட்டுக்கார ஓரமா இல்லையா? காலை உரிமையாளர் ஓரமா இல்லைங்க. உள்ளூர்காரங்களே இப்படி செய்யக்கூடாது, ஓரமா இல்லைங்க. அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ் மாடு ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மேக்ஸ் இந்தியா வழங்கும் ஒரு cycle.
Alanganallur Susi Brothers மாடு. மாடு உள்ளே சுண்டுது. எங்க ஒரு ஆள் வந்து பிடிங்க பாப்பா.
தம்பி வாடி வாசல்ல விட்டுட்டு மாடுபிடி ஒரு முதல் ரவுண்ட்லயும் கண்டேன்னா இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய கார் யாருக்கு பரிசளிக்கிறது?
தம்பி
தம்பி
வாப்பா வாப்பா பிடிப்பா. உள்ளே கொடுத்தது. ஆகா சூப்பர் மாடியா, அழகு அழகா சூப்பரியா.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கப்படும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான பரிசு,
ஆகா ஆகா சுத்தி பாக்குது. ஆறா ஆறா தூக்குறா. ஏய் ஆகா சூப்பரா அழகுடா.
அலங்காநல்லூர் சுசி பிரதர்ஸ்
ஆகா ஆகா மாடு சூப்பர். ஆகா மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
சைக்கிள் சூப்பர்யா, சூப்பர்.
மாடு சுத்து சுத்தி பாரு. அழகுடா. ஆகா காலை வெற்றி பெற்றது.
பாப்பா சைக்கிள் டோக்கன் வாங்கி பாப்பா.
அழகான பிச்சை மாடு பாபை சோகம் மெத்தைப்பா.
பேட்டி வாங்கிப்பா.
ஐயனார் குளம்பா, ஐயனார் குளம் பிச்சை மாடு பாபி சோகம் மெத்த. பிடிப்பா ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது. தனசேகர் அவர்களுடைய காலப்பா.
சிறந்த காளைக்கான பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளைக்கான பரிசு ஒரு டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது.
அரியலூர் மாவட்டம் சூப்பர் மாரியா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் நாஸ் இந்தியா சைக்கிள் பா.
இரண்டாம் பரிசு விதம் இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்படுகிறது.
அழகான மாடி, அழகா காலை வெற்றி பெற்றது. கார்த்திக் வெங்கடேசன் மாடுப்பா. பீரோ அந்த மாடு பிடிச்சா பீரோ. ஆகா ஆகா காலை வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம் அணைக்கரை தினேஷ் மாடுப்பா. தினேஷ் மாடு திருச்சி மாவட்டம் அணைக்கரை.
ஒரு பீரோ கேஜி பாண்டியன், கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ.
பீரோ அந்த மாடை பிடிச்சா சின்னசாமி துணை மேயர் வழங்கும் ஒரு பீரோ. பிடி ஒரு ஆளு சூப்பர். அழகுடா தம்பி, தவிடா புர்ரா புர்ரா புர்ரா.
சூப்பரா, சூப்பர்யா, சூப்பரா, சூப்பர்.
ரோஸ் வந்துருச்சு. புட்றா புர்ரா அழகா விட்டுறா. இன்னொரு சுத்துறா.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்டா. அடுத்து மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மாயாண்டி மாடு.
ஒரு பீரோ,
ஒரு பீரோப்பா. சின்னசாமி துணை மேயர் அவர்கள் வழங்கும் ஒரு பீரோ.
இந்த பரிசு பரிசளிக்கிறவங்க நல்ல மாடுகளை வந்தா அறிவிக்காட்டி பிடிக்கிற வீரர்களை அவங்க வீரத்தை பாராட்டி அவங்களுக்கு சைக்கிள் கொடுங்க.
ஒரு ஆளு ஒரு ஆள் பிடி. ஆகா ஆகா காலை வெற்றி பெற்றது.
நீங்க
எப்பா அடுத்து அடுத்து வந்து சொல்லுங்க. வீர விளையாட்டு மீட்பு கழகம் வேங்கை மாடு. ஊரு பேர் இல்ல, வீர விளையாட்டு லால்குடியா?
ஒரு சைக்கிள்.
திருச்சி மாடுப்பா.
டாக்ஸி இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
திருச்சி வீர விளையாட்டு மீட்பு கழகம் வேங்கை மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்க எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தம்பி என்னப்பா அழகுடா. ஆஹா, ஒரு இது பிடிச்சிருவான்னு நினைச்சேன். காலை வெற்றி பெற்றது. எப்பா வீரர்கள் கலை மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. மாவட்டம் அமெரிக்கா முரளி மாடு.
வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி மாடு ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு நாச்சி இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி அவரது மருது காலை.
ஒரு சைக்கிள். வேலூர் மாவட்டம் அமெரிக்கா முரளி மாடு. மாண்புமிகு அமைச்சர் ஒரு நாச்சி இந்தியா சைக்கிள்.
வேலூர்
மாடு உள்ளே விளையாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாலும் பரிசு.
வேலூர் வேலூர் மாவட்ட தலைவர் வேலூர் மாவட்ட தலைவர் முரளி மாடு.
சூப்பரா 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 அழகா தம்பி.
கௌரவ கௌரவ உடையிலப்பா,
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
கௌரவ உடையிலப்பா.
அழகா. அடுத்து வலசை,
பின்னாடி கால்நடைத்துறையினர் அங்க மாடுக்கான பரிசோதனையில இருக்கிறவங்க கொஞ்சம் விரைவாக அந்த பரிசோதனையை முடித்து அனுப்புமாறு
அடுத்து வலசை டிஎம்கே கவுன்சிலர் கார்த்திக் ராயன் மாடுப்பா.
ஏ உள்ள
வலசை
கேட்டுக்கொள்கிறோம்.
வாப்பா,
அங்க இருக்க காவல்துறையினர் அது தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்க சொல்லுங்க.
வலசை டிஎம்கே கவுன்சிலர் கார்த்திக் ராயன் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கால்நடைத்துறையினர் விரைவாக மருத்துவ பரிசோதனையை முடித்து அந்த காளைகளை முதல்ல அனுப்பிச்சுடுங்க.
பா வாங்கப்பா.
எப்பா கொஞ்சம் வேகமா கட் பண்ணி அனுப்புங்க.
பேரிகேட்ல நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
அனிமல் ஹஸ்பண்டரி வெட்டினரி அசிஸ்டன்ட்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் செக் பண்ணி அங்கிருந்து அனுப்பி விடுங்க சார்.
பேரிகேட்ல நிக்கிறீங்களேப்பா, வாங்கப்பா இங்கிட்டு.
அங்க இருக்க போலீசார் ரன்வேல இருக்கவங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார். அனிமல் ஹஸ்பண்டரி கொஞ்சம் விரைவாக அந்த காளைகளை புற புள்ள புற அனுப்பி விடுங்க.
வலச அடுத்ததாக வலசை டிஎம்கே கார்த்திக் ராயன் மாடுப்பா. பிடிச்சா சைக்கிள் சூப்பர் மாடி. ஆகா குத்துது, எங்க பார்த்தாலும் குத்துதுப்பா.
சூப்பரா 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 சூப்பர்யா,
இதுக்குதான் முன்னாடி போய் நிக்கான்ட்டு. அழகுடா அழகுடா சூப்பர் கால காலை வெற்றி பெற்றது. குரவங்குளம் கண்ணன் மாடு பாடுது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாஷ் இந்தியா சைக்கிள், நாஷ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். குரவன்குளம் கண்ணன் மாடு. இப்படி ஒரு ஆள் ஒரு ஆளு காலை வெற்றி பெற்றது.
சூப்பரா சூப்பரா.
கொடுங்க.
அதானே
எப்பா இந்த ரவுண்ட செக் பண்றவங்க யார்?
சி புதூர் நாகராஜ் மாடு.
அபிஷியல், கவர்மெண்ட் அபிஷியல், கவர்மெண்ட் அபிஷியல் இந்த ரவுண்ட செக் பண்றவங்க எவ்வளவு டைம் ஆயிருச்சுன்னு செக் பண்ணி அடுத்த மாட்டு வீரர்கள்
சி புதூர் நாகராஜ் மாடு. வா அழகா மாடு நின்று பாக்குது. மாடை விளையாட விடுங்க.
மாடு விளையாட முடியா?
டிடி ஹெல்த் அந்த பிஹெச்ல மாடுபிடி வீரர்களுக்கு
காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
அந்த பிஹெச்சில மெடிக்கல் டெஸ்ட் பண்ற அந்த புல் டேமஸ கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க.
திருச்சி திருச்சி மாவட்டம் லால்குடி ஜெனிஸ் ராபின்சன் மாடு.
அடுத்த ரவுண்ட் முடிய போகுது. வெகு விரைவாக இந்த ரவுண்ட் முடிய போகிறது. இந்த ரவுண்ட் முடிஞ்சாலும் அந்த வீரர்கள் தயார் நிலையில் தயார்படுத்திக்
உலக புகழ்பெற்ற
ஒரு பீரோ, ஒரு பீரோ,
கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எக்ஸ்பிரஸ் வழங்கும் ஒரு பீரோ. பிரான்ஸ் எக்ஸ்பிரஸ்
டிடி ஹெல்த் சிஎம்ஓ பிஹெச்சில இருக்க மெடிக்கல் ஆபீசர்ஸ் அவங்கள அந்த புல் டெஸ்ட்ல இருக்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் கொஞ்சம்
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி.
மாடு
விரைவாக அந்த வீரர்களை
மாடு
சூப்பர்யா, சூப்பர்யா,
தயார்படுத்தி கேட்டுக்கிட்ட நிப்பாட்டி வைங்க.
லால்குடி மாடு எங்க அது பாக்க யாரா எவனும் பக்கத்துல வர மாட்டீங்கன்னு பாக்குது.
சூப்பர் மாடியா.
ஏ தம்பிகளா, இது எதுக்குப்பா வந்தீங்க? டோக்கன் வாங்கி மாடை பிடிக்க வாங்கப்பா, மாடை பிடிக்க வாங்க.
வாங்கப்பா, ஏ பிடிங்கப்பா, பேரிகேட்ல நிக்கிறீங்க, வாங்கப்பா கீழே. ஏப்பா பேரிகேட்ல இருக்கப்பா பனியன் போட்டிருக்கீங்க, வாங்கப்பா கீழே.
பாரு அழகா விளையாடுது நிக்குது. யாரா வாங்கன்னு கூப்பிடுது கூப்பிடுது, யாரும் போக மாட்டீங்க.
மாடா சுத்திக்கிட்டு இருக்கப்பா, மாடை சுத்துற காலிலப்பா, போய் சுத்துங்கயா.
காலை வெற்றி பெற்றது.
கடைசி ஐந்து நிமிடத்தில் முடிவடைய இருக்கிறது. இந்த சுற்றுக்கான கடைசி ஐந்து நிமிடங்கள்.
ஒரு ஆள் பிடியா, ஏ ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடிப்பா.
அந்த புல் டேமஸ் மாடுபிடி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த பி பிஹெச்சில இருக்கவங்க புல் டேமஸ் கொஞ்சம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகநேரி உலகநேரி நொண்டி கோயில் காலை.
புல் டேமஸ் பிஹெச்சில இருக்க டிடி ஹெல்த் சிஎம்ஓ அவங்க புல் டேமஸை கொஞ்சம் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகநேரி நொண்டி கோயில் காலை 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 வெற்றி பெற்றது. சிவகாசி நாகலாபுரம் கோயில் காலப்பா. சிவகாசி நாகலாபுரம் கோயில் காலை. மிக்சிப்பா, அதை பிடிச்சா மிக்சி.
அவங்கள பிஹெச்சில இல்லாம கொஞ்சம் ரன்வேக்கு நியர்பை வந்து அவங்கள பாக்குறது.
காலை வெற்றி பெற்றது. கோயில்
கமிட்டி கமிட்டி மாடு நல்லா விளையாண்டா எங்களை பாருங்க. டோக்கன் கொடுங்க, அப்பதான் நாங்க நோட் பண்ண முடியும். நீங்க மாடே விட்டுருக்கீங்க, எப்படி நான் நோட் பண்றது?
சின்னப்பட்டி சின்னப்பட்டி முனீஸ்வரர் கோயில் காலை.
நல்லா விளையாண்டா டோக்கன் என்கிட்ட கொடுங்க. நல்லா விளையாடுற மாதிரி என்னை பாருங்க, நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
இப்ப அந்த அந்த வர்ற நல்லா விளையாடுற மாடுகளோட டீட்டெயில அங்க அவங்க எப்படி நோட் பண்ண முடியும்?
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசுல. வீரன் வெற்றி பெற்றார். பட்டி வாடிப்பட்டி போடி நாயக்கம்பட்டி மாடுப்பா. காலை காலை வெற்றி பெற்றது.
சூப்பர்ப்பா,
டேய்
பெஸ்ட் பெஸ்ட்.
குரவங்குளம் காமாட்சி அம்மன் மாடுப்பா. குரவங்குளம் குரவங்குளம் காமாட்சி அம்மன் மாடுப்பா. பிடிங்க ஒரு ஆளு.
சைக்கிள்
நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
எல்லாரும்
ஏய் இங்க இருங்க. ஓய், இத்தனை பேர் பிடிச்சாங்கப்பா பொங்கல் பரிசு.
ஒரு ஆள், ஏ ஒரு ஆள் பிடியப்பா, ஏ ஒரு வீரன் பிடி.
இப்பா விட்டுருப்பா, விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் மருதாண்டகுறிச்சி. திருச்சி மாவட்டம் மருதாண்டகுறிச்சி இளையராஜா மாடு. நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்த பேஜ் ரெடியாக சொல்லியம்மா சார். காலை வெற்றி பெற்றது சார்.
சூப்பர்யா, சூப்பர். மாடுகா பொறு பொறு,
எப்பா இந்த மாட்டு
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்க கூடாது.
திருச்சி மாடுப்பா. திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது. தயவுசெய்து நாஸ் இந்தியா வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் தங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முடிஞ்சு
சூப்பரா சூப்பரா,
காலை வெற்றி பெற்றது.
அண்ணே, இந்த வீரர்களை முடிச்சு சார்.
மாடு வெற்றி பெற்றது.
காவல்துறை.